ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நெறிவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டுகின்றோம் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கிழி சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம் மொரிசிய சாந்தலிங்க திருக்கூட்டம் பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமலை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று வரவை மூடானந்த் சுவாமிகள் குரு வழிபாடு நடைபெறுகின்றது அதிலும் கலந்து குருவருள் பெற வேண்டியும் மாலையிலே அனைத்து தமிழ் அமைப்புகளின் சார்பாக நடைபெறும் உலக நாள் பேருணியில் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாய் அணகத்திலடைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனிடேனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்கின்றோம் உலங்கையே கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்போம்